ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நீயே பரம்பொருள் என்பதில் ஐயமில்லை. கலவேனுரவாவசகோபவதூஷதகோட்டிவிருத்தாத்ஸ்மரகோட்டிசமாத் பிரதிவல்லவிகாபிமதாத் சுகதாத் வசுதேவ சுதான்ன பரம் கலயே. கோடி மன்மதர்கள் சேர்ந்தாலும் உன் அழகின் சிறு திவளைக்கு இணையாகார். விருப்பு வெறுப்பற்ற ஆயர் மங்கையர் உன் குழலோசைக்கு மயங்கி உன்னை சூழ்ந்து ஒருவருக்கொருவர் பகையாது உன்னை விரும்பி அடைந்தனர். மோட்ச சுகத்தை கொடுப்பவனும் நீயே. வசுதேவர் முற்பிறவியில் நான்முகனுக்கு பிரஜாபதியாயிருந்தபோது உன் அருள் பெற்று உன்னை மகனாய் அடைந்தார். இந்நான்கு காரணங்களும் நீயே பரம்பொருள் என்பதற்கு போதுமான சான்றுகள். ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுகநம்பி அருளிச் செய்தது. தத்ராந்தரே மதுரமங்களபூதபுர்யோர்நித்யஸ்திதி ஸ்ருதி ததங்கவிதௌ குலீனௌ த்வாவம்புருண்ணயன கேசவ சோமயாஜீநாமான் விதாவ பஜதாம் பரிநேது காமௌ. இவ்வாறு இருக்கையில் நற்குடியில் பிறந்து வேத வேதாந்தங்களை கற்றவர்களான மதுரமங்கலத்தில் நித்தியவாசம் செய்யும் கமலநயன பட்டரும் ஸ்ரீபெரும்புதூரில் நித்தியவாசம் செய்யும் கேசவ சோமயாஜியும் அவ்விரு சகோதரிகளில் ஒவ்வொருத்தியை மணம் புரிய விரும்பி திருமலை நம்பியிடம் வந்தார்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்கஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யப்ரஹ்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशति तमे कलियुगे प्रथमे पाते जम्बूद्वीपे भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये शोभकृत्नाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे शिशिरऋतौ मीनमासे चान्द्रमान चैत्रमासे पञ्चम्याम् अस्यां सुबदिथौ स्थिरवासर युक्तायां मृगशीर्षनक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुबदिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜ முனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் பங்குனி மாதம் மிருகசீர்ஷ நட்சத்திரம். திருக்கச்சி நம்பிகள், திருக்குருகை பிரான் பிள்ளான், திருக்கோவலூர் எம்பெருமானார் ஜீயர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். திருக்கச்சி நம்பிகள் பற்றிய சிறு குறிப்பு. இராமானுசரால் தம் ஆச்சாரியர்களுள் ஒருவராக அபிமானிக்கப் பெற்றவரும் ஆளவந்தாருடைய அந்தரங்க சீடர்களுள் ஒருவரும் ஆவார். மயிலைக்கு மேற்கேயும் காஞ்சிக்கு கிழக்கேயும் உள்ள பூவிருந்தவல்லி என்னும் ஊரில் வைசிய குலத்தில் வீரராகவருக்கும் கமலைக்கும் நான்காவது மைந்தராய் சௌமிய வருடம் கிபி 1009 மாசி மாதம் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பிறந்தார். கஜேந்திரதாசர் என்பது இவரது திருநாமமாகும். தாம் தொண்டு செய்து வந்த பார்கவரான திருமழிசை ஆழ்வார் அருளால் பிறந்தமையாலே தந்தையார் இவருக்கு பார்கவ பிரியர் என்றும் பெயரிட்டார். திருக்கச்சி நம்பியின் ஆச்சாரியரான ஆளவந்தார் இவருக்கு அளித்த பெயர் பேரருளான தாசர் என்பதாகும். கச்சியில் வாழ்ந்தமையால் திருக்கச்சி நம்பி, காஞ்சி முனி, காஞ்சி பூரணர் என்றும் வழங்கப்பட்டார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
போது எப்படி போனால் என்ன? போது போக்குவது பெரும் சவாலாக இருந்த காலம். இக்காலம் போல் உலகமனைத்தையும் கையில் வைத்துக்கொண்டு உலக இன்பங்களை அனுபவிக்க முடியாத காலம். எப்படியாவது பொழுதை கழித்தாக வேண்டும். அவை நல்லபடியாக கழிய வேண்டாமா? நல்ல வழியே அனைவரும் பயனடையும்படி பொழுதை கழிக்க வேண்டும் என்கிறார்கள் சமூக ஆர்வலர்கள். ஆனால் உண்மையாக சமுதாய நலனில் அக்கறை கொண்ட ஆழ்வார்கள் இருவர் பொழுதுபோக்குவது பற்றி பேசியுள்ளார்கள். யார் அவர்கள்? திருமழிசை ஆழ்வாரும் நம்மாழ்வாருந்தான். இரண்டு பாசுரங்களை எடுத்து காட்டுகிறோம், காண்மின்.
தரித்திருந்தேனாகவே தாராகணப்போர் விரித்துரைத்தவெம் நாகத்து உன்னை தெரித்தெழுதி வாசித்தும் கேட்டும் வணங்கி வழிபட்டும் பூசித்தும் போக்கினேன் போது.
நான்முகன் திருவந்தாதி 63. விண்மீன் நிலையுணர்த்தும் சோதிடக் கலையை உணர்த்தியவனும் பகைவர்களுக்கு வெப்பம் தருபவனுமான ஆதிசேடனின் ஆத்மாவாகிய உன்னை வணங்கியும் உன்னை பற்றிய நூல்களை படித்தும் கேட்டும் வணங்கியும் வழிபட்டும் நான் பொழுதுபோக்கி வாழ்கிறேன். அதாவது தெரித்தல், எழுதுதல், வாசித்தல், கேட்டல், வணங்குதல், வழிபடல், பூசித்தல் ஆகிய இவற்றினாலேயே தாம் பொழுது போக்கினதாகவும் இவையில்லாமல் தம்மால் உயிர் வாழ முடியாது என்றும் வெளிப்படையாக பேசியுள்ளார்.
கார்கலந்த மேனியான் கை கலந்த ஆழியான் பார்க்கலந்த வல்வயிற்றான் பாம்பு அணையான் சீர்கலந்த சொல் நினைந்து போக்காரேல் சூழ்வினையின் ஆழ்துயரை என் நினைந்து போக்குவர் இப்போது.
பெரிய திருவந்தாதி 86.
பெருமான் முகில் நிறத் திருமேனியன், கையோடு திரு ஆழி உடையவன், உலகங்களை உண்ட வயிற்றன், பாம்பு படுக்கையன். இவ்விறைவனின் திருக்குணங்களை சொல்லித் தொழுதால் சூழ்வினை துயரங்கள் தொலையும். இறைகுணம் பேசாமல் இவர்கள் பொழுதை எப்படித்தான் கழிக்கிறார்களோ என்கிறார் நம்மாழ்வார்.
கண்டு கேட்டுற்று மோந்து உண்டுழலும் ஐங்கருவி கண்ட இன்பம் தெரிவரிய அளவில்லா சிற்றின்பம்
என்று கழிப்பது பொழுதுபோக்குவதல்ல. எம்பெருமானின் கல்யாண குணங்களை எண்ணி எண்ணி அதனால் மனமுருகி நிற்பதே போது போக்குவதாகும் என்கிறார். இவ்வாறு ஒருவரையும் கண்டிலோமே என்பதே நம்மாழ்வாரின் குற்றச்சாட்டு. இவர் வார்த்தை மெய்மெய்தான். ஏனெனில் சாக்ஷாத்கிருத ஸ்வபர விருத்தாந்தர் என்று இவரை பற்றி சொல்கிறார் அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார். உலகியலையும் இறைவியலையும் வினையியலையும் இறைவன் காட்ட அதை நேரே கண்டவர் நம்மாழ்வார் ஒருவரே. அதனால் ஆழ்வார்கள் பொருளையே மெய்ப்பொருளாகக் கொண்டு நாமும் இறை சிந்தனையில் பொழுதை கழிப்போமாக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.